ஏன்டி பசுமாட்டு பால் கிடைக்கலையா இல்லீங்கள என்ன நொல்லைங்க இன்னைக்கு பௌர்ணமி நாள்னு உங்களுக்கு தெரியும் இல்ல பசும்பால் தான் வியாபாரம் ஆகும் பசும்பால் தீந்து போச்சு இங்க எனக்கு தெரியாது நிலா தேயிறதுக்குள்ள எவன் ஊட்டு மாட்டையாவது புடிச்சு கட்டி பாத்திர தோட வா ஆ பாலை கறந்து எடுத்துட்டு வா ஐயோ மொத்தமா எறும்பு பால் தான் இருக்கு இது எவன் தலையில கட்டுறது ஏங்க பால் இருக்கா பின்ன நான் என்ன விளக்கண்ணைய வியாபாரம் பண்றேன் ஒரு கேன் தான் வச்சிருக்கீங்க இதுல என்ன பால் இருக்கு எறும்பு பால் இருக்கு அப்ப எனக்கு வேண்டாம் ஏய் ஏன் வேணாம் எறும்பு பாலும் வேணாம் எங்க பெரியவர் பசும்பால் வாங்கிட்டு வர சொன்னாரு எரும பால் இருக்குன்னு ஆனா பசும்பால் இல்லேன்னு இருக்கா அட கிறுக்கா புற மாசத்துல பிறந்தவங்க எதையும் முழுசா கேட்டு போங்கடா ஏன்டா அவசரப்படுறீங்க என்ன எரும பால பிடிக்கிறீங்க பொறுமையாயிரா இது எரும பால் தான் இது என்ன பாலு எரும பாலு என்ன பண்ற பூத்திட்டீங்க என்ன மறுபடியும் எரும பால பிடிக்கிறீங்க

பசும்பாலுக்கு எடை கம்மி அது மேலே மெந்துட்டுருக்கும் அஹ் இப்போ உன் கண்ணு முன்னால புடிச்சு ஊத்துனே அது எருமைப்பால் பாலு அப்ப மேல மெயந்துகிட்டு இருந்த பசும்பால் என்ன பண்ணிருக்கோம் கீழே ஊத்திருக்கேன் அதான் இப்போ உனக்கு பிடிக்க போறேன் இது என்ன பால் பசும்பாலே விஞ்ஞானம் நான் யாரை ஏமாத்தி வியாபாரம் பண்ணலப்பா அதால தெரியுது உங்க விஞ்ஞானமே விஞ்ஞானம் விஞ்ஞானைய பிடிங்க அதுவும் விஞ்ஞானம் தான் ஆ என்னண்ணே விசிறி என்ன செய்றீங்க பலகாரம் சூடா இருக்கு ஆத்திட்டு இருக்க போட ஈ அரிச்சிட்டு இருக்கு ஓட்டிட்டு இருக்க நீங்க ஆயிரம் தான் சொல்லுங்க ஈ எறும்பு இருந்தா எவன் வாங்குவான் அட நம்ம கடை பலகாரம் சுத்தமான சர்க்கரையிலையும் சுத்தமான நெய்யிலையும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியலையாடா தெரிய வைக்கணும் எப்படி ஈ எறும்பு ஓட்டணும் எங்கடா விடிஞ்சதுல இருந்து ஓட்டி பாக்குற அது ஓட மாட்டேங்குதா விடுங்க நீ இரும்பு தான் அடிச்சிட்டு இருந்த ஈ அடிப்பியா எல்லாம் அடிப்பேன் அப்படியா அண்டவா என் பொண்டாட்டி மாவாட்டி வச்சிருக்கா வடை சுடுவா அவளுக்கு தெரியாது நான் போய் சுட்டு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கடை பார்த்தா இந்த புழுத்தோடு பலகாரம் குறைஞ்சா கை கால் இருக்காது

என்னங்க பலகாரம்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கு ஆமாங்க இன்னைக்கு தாங்க கழுவி வச்சு இன்னைக்கு தாங்க சுட்டு வச்சா இவருக்கு நாலு கிலோ மைசூர் பாக்க ஒரு மூணு கிலோ பூந்தி கட்டி கொடுக்கறீங்களா கொஞ்சம் இருங்க நிறுத்தி தரீங்க மொத முத என் கடையில ஏழு கிலோ மொத்தமா வாங்க நாட்கள நீங்க ரெண்டு பேரும் அதனால உங்க ரெண்டு பேருக்கு ஒரு மைசூர் பாக்கு இனாமா தர்றேன் இங்க அடிச்சுக்காதீங்க கொஞ்சம் தூரமா போய் ஆளுக்கு பாதியா பிரிச்சு தின்னுங்க இங்க இருக்கிறாங்க ஆண்டவா நீ வந்த நேரம் கடையில வியாபாரம் ஓஹோ நடக்குதுடா இனிமே பட்டறைக்கல நீ போக வேண்டாம் அங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை விட கூட பத்து ரூபா கொடுக்குறாங்க என்னங்கண்ணா மூஞ்சில தூசி ஆண்டவா என்ன ஒரு கல்யாண கும்பல திரண்டு வந்துட்டு இருக்கு ஆமா எல்லாம் நம்ம கடை தேடி தான் வந்துட்டு சரக்கு வேற கம்மியா போட்டுனே ஐயோ இன்னைக்கு கடையே காலியாக போகுது வாங்க வாங்க நீங்க எல்லாம் கல்யாண கோஷ்டியா இல்ல காது குத்து யார்ரா குண்டல கேசி நான் தாங்க ம் நீதானா நான் தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேரும் பலகாரம் வாங்கிட்டு போனாங்களே ஆமா ஏழு கிலோ அவங்க சொல்லி தான் நீங்க வந்தீங்களா அவங்க சொல்ற நிலைமையில இருக்காங்க என்ன நெய் நெய் உயிர் அப்பவே என்ன

இதா வெச்சிட்டேன் ஏய் இதானே வைக்க முடிஞ்சது ஐயோ வேணாப்பா சாமி இருக்கனே அடி அடிச்சிரே நீ அடிச்சா என்ன ஆச்சு அடி போடுங்க தர்மடி ஏண்டா பசும்பாலுக்கு எருமை பாலா கொடுத்த இனிமே கடை நடத்த கூடாது பிள்ளைமயமான எதிர்காலம் ஏது ஓம்போது வரும்போது தினமும் நானே இத பாத்துட்டு போறேன் முதலகேசி என்னப்பா என்ன கடை தரக்கல ஏய் நீ வேணா வந்து தரைய உள்ளதா ஒண்ணுமே இல்லையே உங்க சௌரியத்தை முன்னிட்டு தானே பூட்டு கூட போடாம வச்சிருக்கேன் எவனாலும் திறந்து எதையாவது வச்சுட்டு போங்களேன்டா என்னது நான் இல்லாத வீட்டுக்குள்ள மொச்சு மொச்சு சத்தம் கேக்குது குடும்பத்துல வந்து பூந்து குழப்பத்து தூண்டு பண்ணிட்டானா நாய் கீ பூந்துருச்சா ஐயா ஒரே பக்கமா கொடுக்காதீங்க இந்த பக்கமா கொடுங்க சரி வாயில எல்லாம் கொடுக்காதீங்க ஐயோ பாத்து கொடுங்க உங்க அளவுக்கு அவர் இல்ல அவர் அளவுக்கு நான் இல்லையா யார் அவரு சார் சார்

அவராது போம்போது வரும்போது குடுத்துட்டு போறாரு முத்தம் தானே குழந்தைக்கு தானே நல்ல வேளை என் வயித்துல பாலை வாத்த போடா அவரை திட்டாதீங்க அவரா இந்த எச்சிக்கல நாய்க்கு ஒரு இரு வேறயா இந்த அரட்டவசர் பயலுக்கு ஒரு இரு ஓ மாமனா மச்சானா குழந்த நாடி ஏண்டா அவதான் அவருன்னு சொன்னா அதுக்கு நான் தகுதி இல்லாதவங்க அடானே சொல்லுங்க நீ சொல்லணும்ல ஏன் சொல்லல முயற்சி பண்ற முயற்சியா அப்ப ரோட்ல போகும்போது யாராவது ஒன்னு வாங்க போங்கன்னா ஒத்துக்குவியா அந்த அளவுக்கு நீ தகுதியானவனா போடா

நீ போகவே கூடாது மண்டையா என்னடா இங்க உட்காந்துருக்க எங்க திரும்ப என்னடா சோகம் துன்பம் துன்பமா திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்கா தெரியுமா யாரு அந்த தாடி வச்சிருப்பாரு ஆடு கூட தான் தாடி வச்சிருக்கு அதுக்காக அது திருவள்ளுவர் ஆகிட முடியுமா இந்த ஓலையும் எழுத்தானையும் வச்சுட்டு எழுதினாரே குரல் அந்த திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்காரு தெரியுமா என்ன சொல்லிருக்காரு இடுக்கண் வருங்கால் நகுக எனக்கு கடுக்கல பத்தி தான் தெரியும் எடுக்கல பத்தி தெரியாது அதான் ரொம்ப பேர் காலில இருந்து கால்ட்டிட்டு போயிருக்கீங்க அதான் தெரியும் உனக்கு அடே இடுக்கன் வருங்கால் நகுக அப்படினா ஒரு மனிதனுக்கு துன்பம் வரும்போது அத பொருட்படுத்தாம அத லட்சியப்படுத்தாம சந்தோஷமா சிரிச்சிட்டே இருக்கணும்னார் அவர் எழுதி வச்சிட்டு போயிட்டா துன்பம் வரலன்னு தான் தெரியே அவருக்கு என்ன எங்க நீ சிரிப்பீங்களா யார் என்ன சொல்றீங்க டேய் நான் வள்ளுவர் வாக்குப்படி வாழ்றவண்டா அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி குரலும் எனக்கு மனப்பாடம் அது அப்படியே நான் தலைகளை புரட்டு வண்டா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தானே அது என்னமோப்பா நான் படிக்கும் போது பன்னெண்டாயிரத்துக்கு மேலதான் இருந்தது சரி அது விடு குன்பம் வரும்போது இருக்கணும் சிரி நீ சிரிக்காம இருக்கிறது ஊருக்கு நல்லது சரி ராத்திரி எல்லாம் உட்காராத இந்த ஆத்துல முதலீக நடமாடுறதா ஓடிட்டானா இவனுக்கெல்லாம் ஒரு சோகம் ரெண்டு கல்ல வேற தூக்கி போடுறான் பெரிய அம்மா சாகர வயசாயுது இவ்வளவு சின்ன வயசுலயே போட்டுட்டு போயிட்டியே மகன் கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே எதோ எவ்வளவு கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்லாம போயிட்டே அம்மா அம்மா யோ அம்மா ஏண்டா சிரிக்கிற இது என்னது பார்த்தா தெரியல இது போனம்டா திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்காரு என்ன சொல்லிருக்காரு இடுக்கன் வருங்கால் நயக தும்ப ஒரு நேரத்திலயே சிரிக்கணும்னு நீங்க சொன்னீங்க